அன்பு நெஞ்சங்களே, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை ஆசையோடு ஒரு அடியான் எப்படியாவது தொட்டுவிட வேண்டும் என்று எத்தனித்தாலும் பெரிய அளவுக்கு பெரும் பாவம் என்ற சங்கிலியை வைத்து கேடுகட்ட இப்லீசு கட்டி அமிழ்த்தி தன் பக்கம் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் இந்த பெரும்பாவங்களின் மூலமாக. இன்னும் ஒருபடி மேலே போய் பெரும்பாவங்கள் மீது லதீத் என்ற இன்பத்தை தந்து விட்டானே ஆனால் சுத்தமாக அல்லாஹுடைய தர்பாருக்கு கொஞ்சம் கூட செல்ல முடியாத அளவுக்கு பெரும் பாவங்களின் தாக்கம் வந்து ஒரு மூமினை வந்து பாடாய்படுத்திவிடும். அப்ப இந்த கேடுகட்டவனுடைய கயமைத்தனமும் அவனுடைய கடிவாளத்தையும் ஒடிக்கக்கூடிய அளவுக்குன்னு சொன்னா திக்ருக்கு அந்த வல்லமை உண்டு. பெரும் பாவங்களை மன்னித்து இறைவனின் பக்கம் சேர்த்து வைக்கக்கூடிய அற்புதமான ரபுல் ஆலமீனுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் உள்ள ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை தான் யா தவ்வாப், பெரும் பாவங்களை மன்னிப்பவனே. அல்லாஹ்வுக்கு இயல்பிலேயே பெரும் பாவங்களை மன்னிக்கக்கூடிய அன்பும் பண்பும் இருக்கிறது சகோதரர்களே. அடியான் எவ்வளவு பெரிய பாரதூரமான பாவியாக இருந்த போதிலும் கண்ணீர் விட்டு அழுது கதறி எப்படியாவது உன் நெருக்கத்தை பெற்றுத்தா, எப்படியாவது உன்னுடைய பாதுகாப்பை எனக்கு தா, பெரும் பாவங்களிலிருந்து தவிர்ந்து கொள்ளக்கூடிய வழிகளை எனக்கு கற்றுக்கொடு, உள்ளுணர்வில் பெரும் பாவங்களை செய்யும் போது ஒரு எச்சரிக்கையை ஏற்படுத்தி, ஒரு வெறுப்பை ஏற்படுத்தி, கராகியத் என்று சொல்லக்கூடிய வெறுப்பை ஏற்படுத்தி அந்த பாவத்தின் பக்கம் தலை வைத்து படுக்க முடியாத அளவுக்கு நீ என்னை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல துவா செய்வதற்கு முன்பு நீங்க கேட்கக்கூடிய திக்ர் தான் யா தவ்வாப். சொல்லுங்கள், எழுதுங்கள். யா தவ்வாப், யா தவ்வாப், யா தவ்வாப். சொல்லுங்கள், எழுதுங்கள். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக யா தவ்வாபு யா அல்லாஹ், யா தவ்வாபு யா அல்லாஹ். இந்த திக்ரை தொடர்ந்து மொழிந்து கொண்டு கண்கள்ல கண்ணீர் கட்டாயம், உள்ளத்திலே அந்த பெரும் பாவத்தை நினைத்து அசிங்கப்பட்டு ஆத்திரப்பட்டு தன் மீது ஆத்திரப்பட்டு யா தவ்வாபை திரும்ப திரும்ப உச்சாடனம் செய்ய வேண்டும். ஏன்னா எத்தனையோ பேர் பெரும் பாவத்தை நினைத்து வருந்தி அல்லாஹ்விடத்துல கேட்டு பாவ மன்னிப்பை பெற்றிருக்கிறார்கள். சையதுனா உமர் ரலியல்லாஹு ஆரம்ப நேரத்தில் எவ்வளோ பாவங்களை செய்திருக்கிறார்கள். ஈமான் கொண்டதற்காக தன்னுடைய அடிமையை ஜின்னீராவை அடித்து அவருடைய கண்ணை கூட தோண்டி விட்டார்கள். அந்த அளவுக்கெல்லாம் கொடூர மனிதராக அவர்கள் இருந்தார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா சூரா தாஹாவின் மூலமாக அவங்களுக்கு நேர்வழி காட்டினான். அவங்க அழுவாங்க பாருங்க பாவங்களை நினைச்சு. அல்லாஹ் அக்பர். சையதுனா உமர் ரலியல்லாஹுடைய அந்த அழுகைக்கும் அவங்களுடைய தக்வாவுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய பரிசு கொடுத்தாங்க. அவரை ஹலீஃபா என்ற நம்முடைய பிரதிநிதியா ஆக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய நாவுல அல்லாஹ் பேசுறான்னு சொன்னாங்க. மேலும் சொன்னாங்க, ஹஜ்ரத் எனக்கு பிறகு நபி என்பது கிடையாது, அப்படி ஒருவேளை நபி என்பவர் வரதாக இருந்தா ஹஜ்ரத் உமரத்தான் அல்லாஹ் நபியாக அனுப்பியிருப்பான்னு சொல்லி சொன்னாங்க. அல்லாஹ்வை நினைத்து அழுது பிராபலித்து மன்றாடி தன்னை பரிசுத்தப்படுத்த வேண்டுமே இறைவான்னு சொல்லி அவனிடத்துல சரணாகதி அடைவது எவ்வளவு பெரிய உன்னதத்தை பெற்றுத்தரும் தெரியுமா? பெரும்பாவத்தை மன்னிப்பதோடு மட்டுமல்லாமல் அந்தஸ்தையும் கூட்டுவான். அதனால யா தவ்வாபை பற்றி பிடித்துக் கொள்ளுங்க. அல்லாஹ் உங்களுக்கு எனக்கு தௌஃபீக் செய்து உங்களையும் அல்லாஹ் மன்னிப்பானாக, பெரும் பாவியான என்னையும் அல்லாஹ் மன்னிப்பானாக.